வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கொள்ளு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொள்ளு ரசத்துக்கு புளி பாருங்க, இந்த அளவு ஊற போட்டிருக்கேன். இதோடையே கொஞ்சம் கல்லுப்பு இவ்வளோ ஊற போட்டேன். கல்லுப்பு ஊறி இதை நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து பிசையிறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கொள்ளு பாருங்க, ஒரு அரை கை அளவு நல்லா வந்து ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இந்த தண்ணி வந்து இதோடையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொள்ளு பருப்பு வந்து நீங்கள் குழம்பு வைக்கிறதுனா அது தனியாக வச்சுக்கலாம், தனியாக எடுத்துருங்க. அப்படி இல்லாட்டி இதோடையே வந்து ரசத்தோடையே வந்து கலந்துருங்க. சீரகம் 2.5 ஸ்பூனு, மிளகு 2 ஸ்பூனு, பூண்டு வந்து நாட்டு பல்லு பூண்டு போடுங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயம் இந்த அளவு, அரை வரமிளகாய், தக்காளி வந்து நான் இந்த பருப்பு வேக வச்சு தண்ணி சூடாக இருக்கும் இல்லையா, அதில் போட்டு வச்சுக்கிட்டேன், கரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு. பூண்டு வந்து தட்டிக்கலாம், சும்மா ஒன்றும் பாதியமாக தட்டிக்கோங்க. இந்த தோலோடையே வந்து தட்டி போட்டால் வந்து ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். அதை கழுவிட்டு நல்லா தட்டிட்டு போட்டுருங்க. பாருங்க, இந்த அளவு தட்டிக்கிட்டால் போதும். கொள்ளு ரசம் வந்து நல்லா இந்த குளிருக்கு ரொம்ப நல்லது. இந்த நெஞ்சு சளியெல்லாம் இருந்துச்சுன்னா அது அப்படியே வந்து கரைச்சிரும். பாருங்க, ஒன்றும் பாதியமாக வந்து திருப்பிக்கலாம் மிக்சியில். இப்படி இல்லாட்டி இந்த நுணுக்கிற கல்லை கூட வந்து தட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா அதுவும் இதை விட நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். பாருங்க, இந்த அளவு வந்து சும்மா ஒரு 2 திருப்பு திருப்புனா போதும். எல்லாமே ஒன்றா போட்டு கரைச்சிக்கலாம். இந்த ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் இப்போ ஒன்றா கரைச்சிக்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா அந்த சுடுதண்ணியில் போட்டங்காட்டி, இந்த கொள்ளு வேக வச்சு தண்ணியில் போட்டங்காட்டி கரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. இப்படி கையில் கரைக்கிறப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொள்ளும் வந்து கையிலேயே முடிஞ்ச அளவு அப்படியே கரைச்சி விடுங்க, ரொம்ப நல்லது. இந்த ரசம் வந்து அடிக்கடி வச்சு சாப்பிட்டா உடம்புல வந்து தேவையில்லாத கொழுப்பெல்லாம் வந்து கரைஞ்சிரும். கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்படியெல்லாம் ஆட் பண்ணுறப்ப இந்த ரசம் ஊற்றி குழந்தைகளையும் வந்து நல்லா சாப்பிட வைக்க முடியும். பெரியவங்களுக்கும் வந்து இந்த குளிர்காலத்தில் இந்த மாதிரி கொள்ளு ரசமெல்லாம் வந்து இந்த நெஞ்சில் வந்து சளி கட்டுறதெல்லாம் அப்படியே கரைச்சி விட்டுரும். நல்லா வந்து கரைச்சாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுறலாம். தாளிப்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பாதி வரமிளகாய், இந்த ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். நான் கடலை எண்ணெய் தான் மரசக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுவேன்.
கடுகு உளுந்து இந்த அளவு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா இந்த வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு இந்த அளவு மட்டும் பெருங்காயம் போடுறேன். கொஞ்சம் அரைக்க போடுவேன், கொஞ்சம் தாளிப்புக்கும் போடுவேன். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சோன்னா இந்த அரைச்சி வச்ச ரசத்தை ஊற்றிக்கலாம். கொள்ளு வந்து முடிஞ்ச அளவு மட்டும் கையில் கரைச்சி விடுங்க, போதும். இது இப்போ நல்லா நுர கட்டி வர்றப்ப நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரசம் வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கொள்ளு தண்ணியே நல்லா வந்து கொதிச்சிருக்கு, அதோடையே தக்காளியும் போட்டுட்டோம். அதனால இந்த தக்காளியோட பச்சை வாசமும் போயிருக்கும். இது இப்போ நுரக்கட்டி வர்றப்ப எடுத்துடலாம். இது இப்போ பாருங்க, ரசம் வந்து நல்லா வந்து நுரக்கட்டி வந்துருச்சு. இது கொதிக்க விட வேண்டாம், நம்ம இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொதிக்க விட்டால் அந்த ஒரு கரெக்டான அந்த கொள்ளு ரசத்தோட டேஸ்ட்டு போயிடும். இது இப்போ நம்ம எடுத்து ஊற்றிடலாம். மேக்ஸிமம் இரும்பு வடைச்சட்டி இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், அயன் சத்து சேரும். இது வெறும் ரசமாகவே சாப்பிடவே நல்லாயிருக்கும். தொட்டுக்கிற கூட எதுவும் தேவையில்லை, அந்த அளவு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இல்லாட்டி வெறும் வெண்டைக்காய் பொரியல் அல்லது வேக வச்ச முட்டை இதெல்லாம் சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். ரசம் கலர் பார்த்தீங்களா, நல்லா வந்து கொள்ளோட கலரில் இருக்குது, செம்மையாக இருக்குது ஸ்மெல்லு. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சில்னஸ்க்கு, இந்த கிளைமேட்டுக்கு கொள்ளு ரசம் அல்டிமேட்டாக இருக்குது. நெஞ்சு சளி இருந்தாலும் சூப்பராக சரியாயிடும். அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பெரியவங்களுக்கும் வந்து வயசானவங்களுக்கும் கொஞ்சம் நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு கொடுங்க. காய்ச்சல் சளியாக இருந்துச்சுன்னா வாய்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இதுதான் சாப்பிட்றதுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தேவையில்லாத கொழுப்புகளை வந்து எடுத்துரும். இதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends.